வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO மற்றும் இந்தியாவின் மிகப்பெரிய பிஎஸ்பி ஊழியர்களுக்கான காப்பீட்டு சலுகைகளுக்கான புத்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். EPFO ஊழியர்களுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கமளிக்கும் வகையில் இந்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடன் ஒரு புத்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பு எஸ்பிஐயில் சம்பள கணக்குகளை பராமரிக்கும் ஊழியர்களுக்கு காப்பீட்டு சலுகைகளை வழங்கும். இந்த முன்முயற்சி ஒப்பந்தத்தின் முக்கிய பகுதியாக விபத்து மரணத்திற்கான காப்பீட்டுத் தொகை ரூபாய் ஒரு ஒரு கோடிக்கும் விமான விபத்து மரணத்திற்கான காப்பீட்டுத் தொகை ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு கோடிக்கும் வழங்கப்படுகிறது. ரூபாய் டெபிட் கார்டில் ரூபாய் ஒரு கோடி வரை காப்பீட்டுத் தொகை கூடுதல் பலன் வங்கி வழங்கும். இதற்கிடையில் இயற்கை மரணத்திற்கான காப்பீடு ரூபாய் பத்து லட்சத்திற்கு வழங்கப்படும். எஸ்பிஐயில் சம்பளம் அல்லது சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் EPFO ஊழியர்களுக்கு மட்டுமே காப்பீட்டுத் தொகை சலுகைகள் பிரத்யேகமாக உள்ளன. இந்த இரண்டு அரசு நிறுவனங்களும் நாட்டின் சிறந்த சேவை நோக்கத்திற்காக உறுதி பூண்டுள்ளன. மேலும் பணிபுரியும் உறுப்பினர்களின் பொருத்தமான பொறுப்புகளை ஏற்க கடமைப்பட்டுள்ளன. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.